உலகளவில் பிரம்மோஸ் ராக்கெட் இந்தியாவின் இராணுவ சக்தியை, தொழில்நுட்ப திறனை வெளிப்படுத்தும் மிக முக்கிய சாதனமாக உள்ளது. பிரம்மோஸ் ராக்கெட் இந்தியா ரஷ்யா கூட்டு தொழில்நுட்பத்தின் பெரும் சாதனை. இது இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதி மற்றும் ரஷ்யாவின் மாஸ்க்வா நதி ஆகிய இரு பெயர்களின் முதல் எழுத்துக்களைக் கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பும் D R D O, ரஷ்யாவின் N P O Mashinostroyenia நிறுவனமும் இணைந்து இதை உருவாக்கின. பிரம்மோஸ் ராக்கெட் வேகம் சுமார் இரண்டு புள்ளி எட்டு மார்க்ஸ். இதன் மூலம் குறுகிய நேரத்தில் இலக்கு நோக்கி செல்ல முடியும். இதை நிலம், கடல், கப்பல், விமானம் போன்ற பல்வேறு தளங்களில் பயன்படுத்தலாம். பிரம்மோஸ் ராக்கெட் மிகக் கடுமையான சோதனைகளுக்கு பின் தயாரிக்கப்படுகிறது. அதன் துல்லியமும் தாக்குதலின் சக்தியும் உலகத் தரத்தில் பிரபலமானவை. இது குறைவான நேரத்தில் அதிக சேதம் செய்யக்கூடியது. இந்திய ராணுவம் இதனை வலுவான பாதுகாப்பு கருவியாக பயன்படுத்துகிறது. பிரம்மோஸ் ராக்கெட் எளிதில் மற்ற ராக்கெட்டுகளுடன் ஒப்பிடும்போது வேகமும் சக்தியுமே அதிகம். இது முன்னிலை ராக்கெட் தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் பெரும் அடையாளமாகும். விமானங்களுக்கான பிரம்மோஸ் ராக்கெட் விமானத்திலிருந்து துரித தாக்கம் கொடுக்கிறது. கடல் படைகளுக்கும் இந்த ராக்கெட் வலுவான பாதுகாப்பை வழங்குகிறது. நில ராக்கெட் வடிவம் பாதுகாப்பு மற்றும் துல்லியத்தை மேம்படுத்துகிறது. பிரம்மோஸ் ராக்கெட் நானூறு கிலோமீட்டர் வரை இலக்குகளை அழிக்கக்கூடியது. ராக்கெட்டின் உயர் வேகம் எதிரியை சுட்டுவதை கடினமாக்குகிறது. இந்தியா ரஷ்யா இணைந்து உருவாக்கிய சாதனையாக இது பெருமை தருகிறது. பிரம்மோஸ் ராக்கெட் பாதுகாப்பு மற்றும் தாக்குதலில் இந்தியாவை முன்னணி நாடாக நிலைநிறுத்துகிறது. இது இந்தியாவின் குறும்பட இராணுவ சக்தியின் அடையாளமாகும். உலகளவில் பிரம்மோஸ் ராக்கெட் இந்தியாவின் தொழில்நுட்ப சக்தியை காட்டும் மிக முக்கிய சாதனையாகும்.